சோழ பசுங்கிளியே சொந்தமுள்ள பூங்கொடியே, ஆவி துடிக்க விட்டு சென்றது சென்றது ஏன்? சோழ பசுங்கிளியே சொந்தமுள்ள பூங்கொடியே, ஈச்ச இளங்குருத்தே என் தாயி சோலையம்மா, கண்ணு பட போகும் என்று பொத்தி வச்ச பூங்குயிலே, மண்ணு பட்டு போகும் என்று நெஞ்சமின்று தூங்கலியே. வாங்கி வந்த மல்லிகை பூ வாசம் இன்னும் போகலியே, அந்த காலு பள்ளம் இன்னும் மண்ணெடுத்து மூடலியே. நீ வாழ்ந்த காட்சியெல்லாம் தேடுகின்றேனே, நான் இங்கே நாதியின்றி வாடுகின்றேனே. சோழ பசுங்கிளியே சொந்தமுள்ள பூங்கொடியே, கொடி திரவியமே வந்தது வந்தது ஏன்? உள்ள போனது போனது ஏன்? ஆவி துடிக்க விட்டு சென்றது சென்றது ஏன்? விட்டு சென்றது சென்றது ஏன்?